மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாடிய நலம் Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் அற்புதமான சில ஆன்மீகம் சம்பந்தமான நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் பேசி வருகின்றேன். ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலையும் காலத்தை பொருட்டு நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு தெரியாத சில சக்திகள் நம்மை இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. நமக்கு நம்பிக்கை இருக்கின்றதோ இல்லையோ அது அது பாட்டு இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை நாம் பார்க்க போகின்றோம். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானுடைய பயிற்சியை நாம் கடந்து விட்டோம், இப்பொழுது கடந்து கொண்டு இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினோராம் தேதி குரு பகவானுடைய பயிற்சியை சந்திக்க போகின்றோம். இந்த சனி பகவானுக்கும் குரு பகவானுக்கு இடையிலே வரக்கூடிய பயிற்சி தான் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு, ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது. இந்த ராகு கேது பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். அப்ப பார்த்தீங்கன்னா இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை நாலு இருபதுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் பயிற்சிக்கின்றார்கள். உடல் ஒன்றாக இருந்தாலும் கூட நாராயணுடைய மத்தின் அடிபட்டு அவை இரண்டாக பிரிந்து ராகுவாகவும் கேதுவாகவும் பலனை தரப்போகின்றன. ராகுவினுடைய பலன் தனி, கேதுவினுடைய பலன் தனி. இவை இரண்டும் நிழல் கிரகங்களாக இருந்தாலும் கூட நம்முடைய உடல்ல இருந்து அந்த என்னதான் இருந்தாலும் அந்த நிழல் நம்மை விட்டு பிரியவே பிரியாது. நம்மை விட்டு ஆயிரம் உறவுகள் பிரிந்தாலும் கூட நிழல் நம்மை விட்டு பிரியாமல் இருப்பதை போலத்தான் நாம் செய்த கர்மாவுக்கு ஏற்ற பலனை இந்த ராகு கேது தரக்கூடியது. செய்த பலனுக்குரிய நிலையை அற்புதமாக தருவதில் இவருக்கு ஈடில்லை, இணையில்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில யோகம், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில், நல்ல வாழ்க்கை, பட்டம், பதவி பெறுவதற்கு ராகு காரணம். அதே நேரத்தில் கேதுவை பொறுத்த வரைக்கும் ஞானம் என்பதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு எல்லை வரைக்கும் தான். இத்தனையும் இத்தனையும் ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு நகரும் பொழுது அவன் சந்திக்கின்றான். எத்தனையோ ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சந்தித்து அவன் தெளிவடைவதில்லை ஞானகரகன் ராகு. ராகுவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பத்ரகாளி. கேதுவை பொறுத்த வரைக்கும் அதற்கான தெய்வம் மகா கணபதி. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது பயிற்சி ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய சூரியன், அந்த சூரிய நாராயணன் இருக்கக்கூடிய அந்த சூரியனையே ஒரு காலகட்டத்தில் இரண்டு மூன்று மணி அளவு அளவு வரைக்கும் தன்னுடைய வசத்திலே வைத்துக் கொள்ளக்கூடிய பலம் வாய்ந்த சூரியனையே அசைவிடாமல் செய்கின்ற தன்மை இந்த ராகு கேதுவுக்கு உண்டு. அந்த வகையில பார்க்க வரைக்கும் ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகின்றார். கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். நவ கிரகங்களுடைய பார்வைக்கு பலம் ஜாஸ்தி. அந்த வகையில பார்க்கும்போது குருவினுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது, சனி பகவானுடைய பார்வை மூணு ஏழு பத்து. ஆனால் ராகுவினுடைய பார்வை இரண்டு. அது இரண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னிரெண்டு, அவை இரண்டுமே ராகு கேதுக்குரியவை. அதாவது மீனத்திலிருந்து Rahu Bhagavan கும்பத்துக்கு வருகின்றார். கும்பத்திலிருந்து அவர் இரண்டு பார்வை பார்க்கின்றார். அவர் பார்க்கின்ற பார்வை எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மகரத்தை பார்க்கின்றார், அடுத்தது மீனத்தை பார்க்கின்றார். கேதுவை பொறுத்த வரைக்கும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வருகின்றார். சிம்மத்தில் வருகின்ற Ketu Bhagavan கடகத்தையும் கன்னியையும் பார்க்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் காரணம். அந்த நேரத்தில் பார்க்கும்பொழுது தான் மனித வாழ்க்கையில நாம் எத்தனையோ சோதனைகளும் வேதனைகளும் இருந்தாலும் கூட வாழ்ந்துதானே தீர வேண்டும். பிறப்பிலிருந்து இறப்பு வரை எத்தனையோ இன்ப துன்பங்களை சந்திக்கின்ற இந்த மனித வாழ்வானது ஒரு காலகட்டத்தில் கலங்கி போகின்றோம், ஏமாற்றங்களை சந்திக்கின்றோம், துரோகங்களை நேர்கொள்கின்றோம். அப்படி இருக்கலாம் காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, நவ கிரகங்களில் நாயகனாக இருக்கக்கூடிய இந்த ராகு கேது தான். பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம், நன்மைகளை தருவதில் இந்த ராகு கேதுவுக்கு ஈடு இணை இல்லை. அந்த வகையில் இருந்தாலும் கூட இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் அதீத ஆசையை தூண்டி அதீத ஆசைக்காரர்கள் சில துன்ப துயர்களை நோக்கி நம்மை நகர்த்திவிடும். அந்த வகையில சாட்சிக்காரன் காலை விட சண்டைக்காரன் காலை விடுவது சிறப்பு என்பதை போல எளிய பரிகாரங்கள், அற்புதமான பரிகாரங்கள். பசு, அந்த பசுவின் உடல் முழுவதும் பால் பரவி இருந்தாலும் காதை பிடித்து இழுப்பதன் மூலமோ வாலை பிடித்து இழுப்பதன் மூலமோ பாலை பெற முடியாது. காம்பை பிடித்து இழுப்பதன் மூலம்தான் அவர் அந்த பாலையினுடைய தன்மையை பெற முடியும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த ராகு கேது பயிற்சியில திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா ராகு கேது என்று சொல்லக்கூடிய எல்லா இடங்களிலும் ராகு கேதுவிற்கு ஆலயம் இருக்கின்றது. வடிவம் இருந்தாலும் கூட ஞானிகளாலும் மகான்களும் சித்தர்களாலும் அமைக்கப்பட்டதுதான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நாகராஜா நாகராணி என்று சொல்லக்கூடிய அற்புதமான வடிவங்கள். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த நாகராஜா நாகராணிக்கு ராகு கேது பயிற்சியான இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நாலு இருபது மணி அளவில் உங்கள் கையாலேயே அந்த நாகராஜா ராணிக்கு பாலாபிஷேகம் செய்து மஞ்சள் தெளித்து குங்குமம் இட்டு சுற்றி வலம் வந்து வழிபடுவது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பையும் மிகப்பெரிய ஒரு நிம்மதியையும் ஏமாற்றங்களை தவிர்த்து நிம்மதி தரக்கூடிய ராகு கேதுனுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய அற்புதம். மனிதன் மனிதனை பொறுத்த வரைக்கும் தவறு செய்து விட்டாலே தண்டிக்க தயங்க மாட்டான். ஆனால் ஒரு சர்ப்பம், அந்த சர்ப்பத்தை பொறுத்த வரைக்கும் கையெடுத்து வணங்கினால் எவ்வாறு நகர்ந்து போகின்றது. கொடிய விஷத்தை தன்னுள் வைத்த அந்த சர்ப்பம் கூட வணங்கும் பொழுது விலகி செல்கின்றது. ஆக ராகுகேது பயிற்சியுடைய முழுமையான நற்பலனை பெறுவதற்கான ராசிகள். இவர்கள் எல்லாம் சற்று பரிகாரம் செய்து கொள்ளலாம். பரிகாரம் என்பது ஒரு அருமையான தீர்வாகத்தான் என் வாழ்வில் படுகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இறைவனிடம் நாம் கையேந்த வேண்டும், இறைவனை நோக்கி நகர வேண்டும், நம் கண்ணீர்களை காணிக்கையாக செலுத்த வேண்டும். யார் என்று பார்ப்போமா? ரிஷபம், கடகம், சிம்மி, சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன். ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம். இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் வந்து அவசியம் கண்டிப்பாக பல முழுமையான நற்பலனை பெற வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தை தரக்கூடிய ஒரு தலைக்கு உரியது தான் Rahu Bhagavan, ஐந்து தரம் உரியது தான் கேது. அந்த பிரதிமைகளை வாங்கி தலையெல்லாம் சுற்றி மனமுருக வழிபட்டு அந்த ஆலயத்திலோ அல்லது அருகில் உள்ள சிவாலயத்திலோ அதை கொண்டு சேர்ப்பதன் மூலம் ராகு கேதுவுடைய முழுமையான நற்பலனை பெறலாம். அத்துடன் நான் சொன்னேன் அல்லவா, ராகுக்குரிய தெய்வம் காளி, பிரத்யங்கரா, வாராகி. அந்த ஆலயத்தில் அற்புதமாக பிரத்யங்கரா வாராகி கொலுவிட்டிருக்கிறார்கள். அவர்கள் வழிபடுவதோடு அதாவது மகா கணபதி, ஞானகாரகர், உச்சிஷ்ட கணபதி என்று சொல்லக்கூடிய கணபதியினுடைய அங்கு அமர்ந்திருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம், அதாவது இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை நான்கு இருபது மணி அளவில் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதஸ்ரீஸ்வரர் ஆலயத்தில் அமர்ந்து அருளாட்சி புரிகின்ற நாகராஜா நாகராணியுடைய வழிபாடு நம் வாழ்வில் அங்கு நடைபெறுகின்ற பூஜையை கலந்து கொள்வதன் மூலம் இறையருளை முழுமையாக பெற வேண்டும் என்று அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.